கழக அரசு அமைந்து கிட்டத்தட்ட 4 வருடங்கள் ஆகின்றது. இந்த 4 வருடங்கள்ல நம்முடைய திராவிட மாடல் அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியிருக்கின்றது. சிலவற்றை மட்டும் இங்கே குறிப்பிட நான் விரும்புகின்றேன். 2021 ஆட்சிக்கு வந்ததும் நம்முடைய கழக தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான விடியல் பயண கையெழுத்து திட்டம் தான். அந்த திட்டத்தின் மூலம் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம். அந்த திட்டத்தின் மூலம் இதுவரை மகளிர் சுமார் 620 கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. இந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மகளிரும் தாய்மார்களும் ஒவ்வொருத்தரும் மாசம் கிட்டத்தட்ட 900 ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. அடுத்து பெண்கள் படிக்க வேண்டும், பள்ளிக்கூடம் முடிச்சு வீட்டில் உட்காரக்கூடாது, அதுக்கப்புறம் காலேஜ் போய் உயர்கல்வி படிக்கணும்னு புதுமை பெண் அப்படின்ற திட்டம் மாணவிகளுக்கு உயர்கல்வியில சேர்கின்ற ஒவ்வொரு மாணவிக்கும் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய அந்த புதுமை பெண் திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வச்சாங்க. மாணவிகளுக்கு மட்டுமல்ல மாணவர்களுக்கும் உண்டு என்று சென்ற வருடம் தமிழ் புதல்வன் திட்டத்தை துவங்கி வச்சாங்க. இந்த ரெண்டு திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட 8 லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க. அதே போல காலையில எழுந்து சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைகளை வெறும் வயிற்றுல பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பிச்சு வச்சிருவாங்க, கிராம பகுதிகளில் முக்கியமா. ஆனால் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிலேயே எந்த மாநிலத்தும் இல்லாத ஒரு திட்டம், அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். காலையில குழந்தைங்க பள்ளிக்கூடத்திற்கு போனா 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரை அனைத்து குழந்தைகளுக்கும், 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் காலையில பள்ளிக்கூடத்திற்கு போனா முதல்ல தரமான உணவு, காலை உணவு, அதன் பிறகுதான் அவங்களுக்கு கல்வி. ஒவ்வொரு நாளும் 20 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுக்கிட்டு வராங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம், அதை செயல்படுத்தியவர் நம்முடைய தலைவர் அவர்கள், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். ஒவ்வொரு மாதமும் 1,15,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை சென்று கொண்டிருக்கிறது. மாண்பு முதலமைச்சருடைய அறிவுரையை பெற்று இன்று 3 மாதங்கள்ல இன்னும் அதிகமான மகளிருக்கு உரிமை தொகை வழங்கவும் நம்முடைய திராவிட மாடல் அரசு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. எனவே இந்த அரசு உங்களுக்கான அரசாக, உங்களுக்காக உழைக்கின்ற அரசாக செயல்பட்டு வருது. உங்களுக்கெல்லாம் தெரியும், செய்திகள்ல பார்த்திருப்பீங்க, தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க. சமீபத்தில் ஒன்றிய அரசு இந்த ஆண்டிற்கான பட்ஜெட்டை அறிவித்தது. நான் கூட சொன்னேன், இது ஒன்றிய அரசு பட்ஜெட் இல்ல, ஒருத்தருக்குமே யூஸ் இல்லாத பட்ஜெட், யூஸ்லெஸ் பட்ஜெட்னு சொன்னேன். ஏன்னா தமிழ்நாடு அரசுக்கு அவங்க ஒரு ரூபா கூட இந்த பட்ஜெட்ல ஒதுக்கல. அரசுக்கு தான் ஒரு ரூபா கூட ஒதுக்கலன்னா தமிழ்நாடுங்கிற பெயர் கூட அந்த பட்ஜெட்ல இடம்பெறல. அப்பேற்பட்ட பட்ஜெட் நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 20 நிமிஷம் பாராளுமன்றத்தில் அந்த பட்ஜெட்டை படிச்சாங்க. ஒரு முறை கூட தமிழ்நாடு என்ற பெயர் அதுல உச்சரிக்கப்படல, ஒரு ரூபா கூட ஒதுக்கல. இப்படி இருக்கிறப்பவே நம்முடைய அரசு, கழக அரசு இந்த அளவுக்கு திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்கு. ஆகவே இந்த அரசுக்கு நீங்க அனைவரும் தொடர்ந்து ஆதரவு கொடுப்பீங்க, கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இந்த அரசினுடைய சாதனைகளை, அரசினுடைய திட்டங்களை நீங்கள் தான் மக்களிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டும், செல்ல வேண்டும். அரசில் இருக்கக்கூடிய எங்களுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் எங்களுடைய பிராண்ட் அம்பாசிடர். ஆனால் இந்த அரசினுடைய அம்பாசிடர்களாக மக்களாகிய நீங்கள், இங்கே வந்திருக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருத்தரும் திகழ வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். எனவே இன்னும் பல ஆண்டுகளுக்கு உழைப்பதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இப்பொழுது போல எப்பொழுதும் உங்களுடைய ஆதரவை தாருங்கள், தருவீர்கள் என்ற நம்பிக்கை இங்கே இருக்கின்றது. இங்கே இல்வாழ்வில் இணைகின்ற அந்த 30 இணையர்களும் வாழ்வில் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே பேசிய வாழ்த்திய வரவேற்பு ஆற்றிய துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் துணை முதலமைச்சர் இந்த திருமணத்தை நடத்தி வைக்கின்றார். அவருக்கு மிகவும் ராசியான கைகள் என்று சொன்னார். எனக்கு ராசி மீதெல்லாம் நம்பிக்கை கிடையாது. எனவே நீங்கள் ஒருவரும் ஒவ்வொருவர் புரிந்து கொண்டு சுயமரியாதையோடு நடந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையாக, சுகமான வாழ்க்கையாக அமையும். உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு வேண்டுகோள், மணமக்களுக்கு மட்டும் ஒரே ஒரு வேண்டுகோள். உங்களுக்கு பிறக்கின்ற அந்த குழந்தைக்கு, அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அழகான ஒரு தமிழ் பெயரை சூட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.